மிதுன லக்கணத்துக்கு புதன் வந்து வலுக்கக்கூடாதுன்னு சொன்னேன். இப்போ லக்கணத்திலேயே புதன் இருக்கும், புதன் அவயோகியா இருக்கும், ஆனால் அவன் ஜெயிச்சிருப்பான். எப்படி ஜெயிச்சிருப்பான்? மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போவாங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போவாங்க, அல்லது பெருமாள் கோயிலுக்கு போவாங்க, ஜெயிச்சுட்டே இருப்பாங்க. அவயோகி புதன் லக்கணத்துல இருந்தா தப்பு இல்லைங்களா? கேந்திராதிபதி தோஷம் இல்லை. எப்படி அவருக்கு கொடுத்துருக்குன்னா ஒன்றும் இல்லைங்க. அந்த புதன் ஒன்று லோ டிகிரியில் இருந்திருப்பார், லோ டிகிரியில் இருந்திருப்பார். இல்லைன்னா ராகு கேது சேர்க்கையை பெற்றிருந்திருப்பார். ஒரு அவயோகி வலுப்பெற்று இருந்தாலும் கூட அவர் ராகு கேதுவினுடைய சேர்க்கையை பெறுகின்ற பொழுது அந்த அவயோகி டம்மி ஆயிடுறார். ஏன்னா இதெல்லாம் ஜாதகத்தை பார்த்து முதல்லலாம் நாங்கள் படிக்கும்போது அந்த அளவுக்குலாம் பெருசாக பார்க்கல. அனுபவம். ஒரு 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 வாடிக்கையாளர் மட்டும் வராங்கன்னா நம்ம சொல்கிறோம், சார் அவயோகி உங்களை கெடுத்திருப்பாரு. இல்லைங்க சார், இந்த திசையில தான்.